Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
கேரள மாநிலம் பத்தினம்திட்டாவில் உள்ள கலஞ்சூரைச் சேர்ந்தவர் முப்பத்தி ரெண்டு வயதான பைஜு. தச்சு வேலை செய்து வரும் இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த வைஷ்ணவி என்ற பெண்ணுக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். பைஜுவுக்கு மது குடிக்கும் பழக்கம் உள்ளது. இதனால் குடும்பத்தில் அடிக்கடி தகராறு ஏற்படுவது வழக்கம். அதேபோல் கடந்த இரண்டாம் தேதியன்று கணவன் மனைவிக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. அந்த நேரத்தில் கோபத்தின் உச்சிக்கே சென்ற பைஜு தன் வீட்டில் வைத்திருந்த அரிவாளால் வைஷ்ணவியை கொலை செய்ய முயற்சித்துள்ளார். பயந்து போன வைஷ்ணவி அருகிலுள்ள விஷ்ணு என்பவரின் வீட்டுக்கு ஓடியுள்ளார். விடாமல் விரட்டிச் சென்ற பைஜு வைஷ்ணவியை கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். அப்போதும் ஆத்திரமடங்காத பைஜு வீட்டை விட்டு வெளியே வந்த விஷ்ணுவையும் வெட்டி சாய்த்திருக்கிறார். இந்த தாக்குதலில் வைஷ்ணவி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். விஷ்ணுவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் இருவரது உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பட்ட பகலில் நடந்த இந்த இரட்டை கொலையால் களஞ்சூர் பகுதியில் பதற்றமான சூழல் நிலவியது. தொடர்ந்து பைஜுவை கைது செய்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. வைஷ்ணவியும் விஷ்ணுவும் உறவினர்கள். அவர்கள் பள்ளி பருவத்திலிருந்தே காதலித்து வந்துள்ளனர். ஆனால் இந்த காதலுக்கு குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் வேறு வழியில்லாமல் வைஷ்ணவி பைஜுவை திருமணம் செய்து கொண்டார். காலப்போக்கில் விஷ்ணுவும் பைஜுவும் நண்பர்களாகி இருவரும் ஒரே இடத்தில் வேலைக்கு சென்று வந்தனர். இதற்கிடையில் பைஜு மது குடிக்கும் போதெல்லாம் கணவரிடம் கோபித்துக் கொண்டு வைஷ்ணவி விஷ்ணு வீட்டுக்கு சென்று விடுவார். அப்படி செல்லும் போது வைஷ்ணவிக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டிருக்கிறது. இதை சாக்காக வைத்துக் கொண்டு அடிக்கடி பைஜு வீட்டுக்கு சென்று உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் இதை தெரிந்து கொண்ட பைஜு தனது மனைவியை கண்டித்திருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத வைஷ்ணவி விஷ்ணுவுடன் தனது தகாத உறவை தொடர்ந்திருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த விஷயம் கணவருக்கு தெரிந்ததால் பைஜுவை விட்டு பிரிந்து விஷ்ணுவுடன் செல்லவும் திட்டம் தீட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பைஜு தன்னுடைய மனைவி வைஷ்ணவியையும் விஷ்ணுவையும் வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பைஜு மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.